நாம் உலகத்தில் பார்க்க வேண்டிய அதிசயங்களில் மிக முக்கியமான ஒன்று pyramid. உலகில் இருக்கும் ஒவ்வொரு அதிசயமும் விளங்க முடியாத ரகசியத்தை கொண்டுள்ளது. பிரமிடுகள் தனக்குள் கொண்டிருக்கும் ரகசியத்திற்கு இன்னும் விடை கிடைக்கவே இல்லை. பிரமிடுகளில் மிகப்பெரிய பிரமிடான கிசா pyramid இருபத்து மூன்று லட்சம் கற்களால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு கல்லும் இரண்டு முதல் ஒன்பது டன் வரை எடை கொண்டது. இந்த கற்களை எங்கிருந்து எப்படி இழுத்து வந்தார்கள், ஒன்றின் மீது ஒன்றாக எப்படி ஏற்றினார்கள் என்பது இன்னும் மர்ம முடிச்சாகவே உள்ளது. தற்கால எகிப்து தலைநகர் கெய்ரோவின் புறப்பகுதியில் அமைந்துள்ள கிசா பிரமிடுகள் உலக புகழ் பெற்றவை. உலகத்தின் ஏழு அதிசயங்களில் ஒன்றாக போற்றப்படும் பிரமிடுகள் மிக விந்தையான, இன்னும் முற்றிலுமாக அறிந்து கொள்ளப்படாத செய்திகளை உள்ளடக்கியுள்ளன. ஐநூறு அடி உயரம் கொண்ட இந்த பிரமிடுகள் இரண்டரை டன் எடையுள்ள தனி சுண்ணாம்பு பாறை கற்களால் எழுப்பப்பட்டுள்ளன. இவ்வளவு எடை கொண்ட கற்களை ஐநூறு அடி உயரத்திற்கு கொண்டு சென்ற விந்தையை வரலாற்று நிபுணர்கள் இன்னும் ஆராய்ந்து கொண்டுள்ளனர். சுண்ணாம்பு கற்களின் மேலடுக்குகள் நன்றாக பாலிஷ் செய்யப்பட்ட பளிங்கு சுண்ணாம்பு கற்களால் வெளிப்புறம் பதிக்கப்பட்டுள்ளன. இருபத்து மூன்று லட்சம் சுண்ணாம்பு கற்கள் எவ்வாறு அவ்வளவு உயரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டன என்பதும், அத்தகைய பாலைவன பரப்பில் எவ்வாறு சாத்தியம் என்பதும் ஆய்வில் உள்ள ஒன்று. புறக்கற்களில் வித்தியாசமான எழுத்துக்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இவற்றை மட்டும் பதித்தால் பத்தாயிரம் பக்கங்கள் வரும் என்பது வரலாற்று ஆய்வாளர்கள் கருத்து. கிசாவில் உள்ள மூன்று பிரமிடுகளும் பிதாகரஸ் என்கிற கணித விதிகளின்படியும் பிரபஞ்சத்தில் உள்ள மூன்று ஓரின நட்சத்திரங்களை குறிக்கின்ற துல்லிய கோட்பாட்டின்படியும் அமைக்கப்பட்டுள்ளதை ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். பிரமிடின் உடல்கள் கெடாமல் மாறாக முற்றிலும் உலர்ந்த நிலையில் உள்ளன. இது ஆராய்ச்சியாளர்களின் ஆய்வுக்கு பெருந்தீனியாக உள்ளது. இன்னும் முற்றிலுமாக கண்டறியப்படாத உள் அறைகளின் பயன்பாடுகள், குறுக்கும் நெடுக்குமாக செல்கின்ற சதுர துளைகளின் பயன்பாடுகள், திருட வருபவர்களை குழப்புவதற்காக அமைக்கப்பட்ட தந்திர பாதைகள். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இத்தகைய சதுர துளைகளின் ரகசியங்களை அறிந்து கொள்ள எந்திர மனிதனை உள்ளே செலுத்தி உலகம் முழுவதும் பல்லாயிரம் மக்கள் தொலைக்காட்சிகளில் நேரடியாக கண்டபோது உட்புறம் மேலும் சில வாயில்கள் அடைக்கப்பட்டிருந்ததை உலகம் கண்டு வியந்தது. இவற்றை திறக்கவும் அதற்கு பின்புறம் உள்ள மர்மங்களை அறிந்து கொள்ளவும் தற்பொழுதும் ஆய்வுக்குழுக்கள் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றன. வியக்கத்தக்க முறையில் கட்டப்பட்டுள்ள பிரமிடின் கூம்பகங்களை பண்டைக்கால ஃபாரோ மன்னர்களின் வெறும் புதைப்பு பீடமாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிரமிடுகள் பூர்வீக எகிப்தியரின் வரலாற்று களஞ்சியத்தின் சுரங்கமாக வடிக்கப்பட்டதுடன் அக்காலத்திய கணித, விஞ்ஞான, வானியல், மருத்துவ அறிவு திறமைகளையும் முறைகளையும் பறைசாற்றும் அறிவு களஞ்சியமாகவும் திகழ்கின்றன.
எகிப்தில் கட்டப்பட்டுள்ள வியக்கத்தக்க கோபுரங்களும் pyramid கூம்பகங்களும் ஒரு புதிரான வரைகணித முறையில் திட்டமிட்டு கட்டப்பட்டதாக தெரிகின்றன. அந்த கணித முறை நுணுக்கங்களை புரிந்து பண்டை காலத்தில் பயன்படுத்திய எகிப்தியர் மிகச் சிலரே. அவற்றில் நழுவிச் சென்ற சில கணித துணுக்குகளைத்தான் புராதன அலெக்சாண்டிரிய கிரேக்க அறிஞர் கைப்பற்றி விருத்தி செய்ததாக அறிய முடிகிறது. பிரமிடுகளும் அயர்லாந்தில் இருக்கும் கற்சுமை தாங்கிகள் போல கற்தூண் காலங்காட்டியாக கருதப்படுகின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.